Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற வழக்கு இந்த உட்கட்சி விஷயமாக பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வரப்போகுது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிக்கல் மட்டும் கிடையாது. டெல்லியோட பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு முன்னிலை அதிமுக ஒரு மூத்த தலைவராக பார்த்தீங்கன்னா டச்சில் இருக்கார். இவ்வளோ நாள் வேலுமணி மட்டும் தான் இருந்தார்ன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை வந்து டெல்லி நடத்திட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு சிக்கலை ஏற்படுத்துமா கேட்டிங்கன்னா முழு சிக்கலையும் ஏற்படுத்துன்றாங்க. சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த 3 பேர் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா அதிமுகவை வழி நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிருப்தினால வந்து செங்கோட்டையன் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இப்போ டெல்லியில் எப்படி பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் கூட தோத்துட்டார். இப்போ பஞ்சாபில் அவங்க ஆட்சி தான் இருக்குது, ஆம் ஆத்மி கட்சி தான் இருக்குது. அங்கே இருக்க முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட பதவியை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்குறாரு. ஸோ அவருக்கும் சில எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சில எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்குது. அங்கே அமிர்த சிங் சொல்கிறவர் இருக்கார். இப்போ டெல்லி எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை விஷயமாவும் சரி, எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வந்து இல்லை கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ அந்த ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சோன்னே கொள்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா மாற்று கட்சியோடு நான் கூட்டணி வைப்பேன், ஆனால் அந்த தேர்தலுக்கு மட்டும்தான், தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, என் வேலையை பார்ப்பேன்ற மாதிரி. இந்த விஷயம் இப்போ சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க பாஜகவோட. இனி இப்போ கொள்கைக்கு பார்த்தீங்கன்னா மாறான கட்சினா பாஜக மட்டும்தான். இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா திமுக ஒரே கொள்கையோட கட்சினா அப்போ ஒரே கட்சியாக மாற வேண்டியதானு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தார். அப்போ கொள்கை மாறின கட்சியோட நான் வந்து கூட்டணி வைப்பேன்னு சொன்னது இப்போ இவ்வளோ நாள் வந்து 24லையும் 26லையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. 24ல் கூட்டணி வைக்கல, 26லையும் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிற மாதிரி பேசினா எடப்பாடி பழனிசாமிக்கு இதுவே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் ஒரு சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. உண்மையிலே 2 கோடி தொண்டர்கள் மேலே வந்து அதிமுகவில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே சந்தேகமாக இருக்குது இப்போ. ஏன்னா போலி அடையாள அட்டை பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் உள்ளவங்க, அது எல்லா கட்சியில் உள்ளோட நபர்களின் அடையாளத்தையும் பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினராக வந்து சேர்க்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உதயகுமார்ன்ற பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கிடையாது, வட்டச் செயலாளர் உதயகுமார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தீவிரமான செல்லூர் ராஜு ஆதரவாளர் இருந்தாலுமே இப்போ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அந்த செங்கோட்டையன் பற்றி கேட்கும்போது கோபப்படுறாரு, இது திமுகவின் சதின்ற மாதிரி. சரி, பேசுனது செங்கோட்டையன். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசியிருந்தார், இந்த மாதிரி ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் வைக்கலன்னு சொல்லிட்டு. திமுகவின் பார்த்தீங்கன்னா ஒரு குறை சொல்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதுவே பார்த்தீங்கன்னா தெரியுது உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை நீக்கலாமான்ற எண்ணத்துக்கு வரும்போது செங்கோட்டையனை நீக்கலாம் எடப்பாடி பழனிசாமி பதவி தப்பிக்காது, பொதுச்செயலாளர் நீடிக்காதே சிக்கலாக போயிருன்ற மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து டக்குன்னு அமித்ஷா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது செங்கோட்டையன் சொல்லி. செங்கோட்டையன் என்ன முடிவு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா டெல்லியும் செவி சாய்க்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக போயிட்டு இருந்தார். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதிருப்தியானதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு வருஷமே அதிருப்தியாக இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா எந்த முடிவுனாலும் எடுப்பாங்க. ஆனால் அந்த மாவட்ட செயலாளருக்கு அதிகாரம் இல்லாமல் ஆக்கினது எடப்பாடி பழனிசாமி. மாவட்ட செயலாளர் இருக்கிறது அந்த மாவட்டத்தில் ஏதாவது பதவி பகுதி செயலாளர் இருந்து வட்ட செயலாளருக்கு அவர் தான் முடிவு எடுத்து போடுவார். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உறவினர் பார்த்தீங்கன்னா தலையீடு இருக்கால செங்கோட்டையன் அந்த பதவி போகிறதுலையும் சிக்கலாக போச்சு. ரீசெண்டாக அப்படி தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி உறவினர் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தார். செங்கோட்டையன் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஏற்கவே இல்லை. மாறா எடப்பாடி பழனிசாமி அவரோட உறவினர் கொடுத்த லிஸ்ட்டை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேவரான ஒரு நபர்களாக போட்டு வர்றாரு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா சீனியர்களை டம்மி ஆக்குறது, அதாவது ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்து ஆட்கள்லாம் டம்மி ஆக்கினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்தை பாக்கெட்டில் வைப்பாங்க. இப்போ ஜெயலலிதா எம்ஜிஆர்னே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்து இல்லாமல் போயிருன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா ஆதரவாளர் இப்போ ஓபிஎஸ் சரி, செங்கோட்டையன் சரி, அவங்களெல்லாம் வந்து நீக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சீனியர்னா கேள்வி கேட்பாங்க. இப்போ நீங்கள் கேட்பீங்க பொன்னையன்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு, பொன்னையன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜால்ரா அடிக்கிறான தான் உள்ளே இருக்கார், இல்லைன்னா அவருமே வெளியே வந்திருப்பார். ஸோ இப்போ கட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக வந்து பெரிய லெவலில் யாருமே இல்லைன்ற மாதிரி அவருமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர் வந்து செங்கோட்டையன். சீனியர் செங்கோட்டையன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து சீனியர் என்கிட்ட பேசாமல் என்கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் எம்பி எலெக்ஷனில் வேட்பாளர் சூஸ் பண்ணுறாரு, என் மாவட்டத்துக்குள்ள ஒரு நிர்வாகிகளை பற்றி நியமிக்கிறதுக்கான எடப்பாடி பழனிசாமி இஷ்டத்துக்கு அவரே இஷ்டத்தை செலுப்புறான்ற மாதிரி செங்கோட்டையன் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் சீனியர் இருக்கலாம், நான் இதுக்கு நான் தான் போச்சுன்னா நான் சொல்கிறதான் அவர் கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை போர் நீடிச்சிட்டே இருந்திருக்கு. கடைசி இந்த பிரச்சனை எங்கே முடியுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் பேச்சை நான் கேட்க முடியுமான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேச, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா 9 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. அப்படி இருக்க பட்சத்தில் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தனியாக ஒரு செல்வாக்கே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு கொங்கு மண்டலம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வேலுமணி, தங்கமணி, இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் கொங்கு மண்டலத்தில் இருக்கான தான் அது செல்வாக்கான ஏரியாவாக தெரியுது, செங்கோட்டையன் உட்பட. அப்படி இருக்க பட்சத்தில் அங்கே வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வேற ஜெயிச்சிட்டாங்க. 2021 ஒரு கணிசமான இடங்களை ஜெயிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. செல்வாக்குன்றது பாமகவோட தயவுனால தான் ஜெயிச்சிருக்காங்க. பாமக ஒருவேளை பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லைன்னா 2021 சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறதே கஷ்டமாக போயிருன்றாங்க. இப்போ எதனால் பாமக சொல்கிறாங்கன்னா, பாமக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்துச்சு, அதிமுக ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா பாமக போகலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு அன்புமணி 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். அதுக்கு புகழேந்தி எதிர்ப்பு தெரிவித்தார். எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் என்ன பண்ணாங்க, புகழேந்தியை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இந்த கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசினான்னு சொல்லிட்டு புகழேந்தி நிற்கிறாரு. அப்புறம் ஓபிஎஸ் வரிசையாக பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வரிசையில் நிற்கிறாரு.
செங்கோட்டையனை நீக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா திருப்பியும் சலசலப்பு ஏற்படும். அதிமுக உட்கட்சி பிளவுன்றதை உறுதியாயிரும். உட்கட்சி பிளவு உறுதியாச்சுன்னா ஏன் செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு இருந்தாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிசயம் கிடையாது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை குளிர்விக்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு எதிராகவே வேலுமணி செயல்பட்டு இருக்கான்ற ஒரு பேச்சு அடிப்படுது. வேலுமணி தான் இதை ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. வேலுமணி தான் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து செங்கோட்டையன் கூட்டிகிட்டு போய் வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இப்போ வேலுமணி வந்து செங்கோட்டையன் எதிர்த்தாலும் செங்கோட்டையன் வந்து டெல்லி பவரை காமிச்சாருன்னா வேலுமணியே பார்த்தீங்கன்னா டெல்லி என்ன சொல்கிறதோ அதான் கேட்குற நிலைமை இருக்காரு. அப்புறம் இருக்க பட்சத்தை வேலுமணி எதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட அனுசரிச்சுட்டு போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி. அவரோட மகன் ஒரு திருமண விழா வருது. அந்த திருமண விழா எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கலன்னா சிக்கலாக போயிரும் சொல்றதுக்காண்டி. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பாஜக நிர்வாகி இருந்தால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அமித்ஷா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கணக்கு பண்ணி வச்சு தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வேலுமணி அனுசரணையாக போயிட்டு இருக்காரு. இல்லை டெல்லியை வச்சு பார்த்தீங்கன்னா ரைடு வந்து வேலுமணி வீட்டில் விட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு, மொத்தமே காலி. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பேர் வந்து கடைசியாக போட்டது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமி குளிர்விக்கிறது தான். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இப்போ செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் முரண்பாடு இருக்கால, ஸோ செங்கோட்டையனை கொஞ்சம் எதிர்க்க மாதிரி இருந்தால் தான் வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் எடப்பாடி பழனிசாமி. வேலுமணி சொல்கிற பேச்சை கேட்பார்ன்றதுக்காண்டி. ஸோ வேலுமணி பார்த்திங்கன்னா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காண்டி அதிமுக பார்த்திங்கன்னா தலைமை கழக செயலாளர் இருக்கார் வேலுமணி. அப்படி இருக்க பட்சம் டெல்லியில் ஒரு அலுவலகம் திறந்து வைக்கிறாருன்னா அதுக்கு அழைப்பு கொடுக்கணும். செங்கோட்டையனுக்கு அந்த அழைப்பே வரவே இல்லை. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை போயிட்டுருக்கால இப்போ நம்ம செங்கோட்டையனுக்கு சாதகமாக செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஆப்படிச்சிருவார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இவருக்கு வேலுமணி கொடுத்த ப்ராஜெக்டே என்னென்னா, திருமண விழாவில் எடப்பாடியும் வரணும், பாஜகவில் அமித்ஷா இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வரும்போது கூட்டணி பேச்சுவார்த்தை பேசலாம் சொல்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அழைப்பே விடுக்கிறாங்க. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வராமல் போயிட்டாருன்னா அது சிக்கலாக போயிடும் சொல்கிறக்காண்டியும் எடப்பாடி பழனிசாமி ரகசிய சந்திப்பு தான் நடத்தணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாஜக அதை விரும்பலை. அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா சந்திப்பு நடத்தணும். அதிமுக பாஜக பேச்சுவார்த்தை நடந்துச்சு, இதை தான் அவங்க இந்த நியூஸை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.